Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஒரு மூணு நாளாக வீடியோ போடலை, ஹெவியாக ரொம்ப பிஸியாக இருந்ததுனால இன்றைக்கி வீடியோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இதுதான் பார்க்க போகிறோம். அது கூட காம்பினேஷன் என்னென்ன செஞ்சுருக்கோன்னு பார்க்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு முடிச்சிட்டேன். இது வந்து இங்கே இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்த கத்திரிக்காய் தான். இங்கே காரதினூரில் வாங்கினோம். ஆனால் நாங்கள் காரதினூரில் வாங்கலை, இங்கே அர்ஜாந்தையில் ஒரு தமிழ் கடை இருக்குது, அந்த இடத்துல வாங்குகிறோம். வேறு கத்திரிக்காய் எப்படி குழையாமல் கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, இறால் போட்டு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இது கொஞ்சோண்டு நீங்கள் சாப்பிடும் போது நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது முருங்கைக்காய் பிஞ்சு முருங்கைக்காய் கிடச்சிச்சு. இந்த பிஞ்சு முருங்கைக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சோம்னா சூப்பராக இருக்கும். இது சாம்பார் வச்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து குழம்பு கூட என்ன காம்பினேஷன் பார்க்கலாம். அது கூட கறி உருளைக்கிழங்கு. இது கூட எந்த கறி வேணாலும் நீங்கள் பொரித்து சாப்பிட்லாம். அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு கூட காம்பினேஷன் அருமையாக இருக்கும். நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறது பீஃப் பீஃபும் உருளைக்கிழங்கும் போட்டு பொரிச்சிருக்கேன். நான் கறி வறுவல் ஏற்கனவே நிறைய போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. அதனால் நான் அதோடைய ரெசப்ட் போடலை, முடிச்சிட்டேன். சுட சுட இப்போ இங்கே ஃப்ரான்ஸில் நல்ல குளிர், இந்த கடுமையான காலமாக இருக்குது எங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம். டிசம்பர் மாதம் தான் அதிகமாக ஜோடிப்பாங்க இந்த ஊரில், அதிகமாக டெக்கரேஷன் நோயிலுக்காக செய்வாங்க. ஆனால் அதிகமான குளிரும் இந்த வருஷம்தான் இருக்குது எங்களுக்கு. இந்த நேரத்தில் இப்படி சுட சுட சமைச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? இப்போ இது கூட சைடு டிஷ் என்னன்னு பார்க்கலாம். இது கூட தக்காளி சட்னி, டொமாட்டோ சட்னி, தக்காளி, இறாலு, வெங்காயம் எல்லாம் போட்டு சட்னி. இது முடிச்சிட்டேன். உங்களுக்கு தக்காளி கிடச்சிச்சு நயமா அப்படின்னா நீங்கள் தக்காளி சட்னி செய்யுங்க. இதுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் தக்காளி சட்னி. எங்கள் வீட்டில் இது ரொம்ப ஃபேவரட். இதில் இறால் போட்டு செஞ்சிங்கன்னா தான் அந்த இறாலோட கூ உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதை முடிக்க போகிறேன். இப்போ அடுப்பை நிறுத்திட்டேன். கடைசியாக இது கூட தேங்காய் பால்.
அதை அப்படியே சேர்த்து அதை அப்படியே நீங்கள் கிண்டி விட வேண்டியதுதான். ஏன்னா அடுப்பு வச்சு தீ வச்சுருந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு செஞ்சிங்கன்னா தேங்காய் பால் ஊற்றுறதுக்கும் அதுக்கும் அந்த பால் அப்படியே முறிஞ்சிரும், டேஸ்ட்டு வராது. ஏன்னா இப்போ இதுவே நல்லா சூடாக தானே இருக்குது. இப்போ அந்த சூட்டில் இந்த தேங்காய் பாலை ஊற்றி நிறுத்திட்டு இதை அது கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவல். சாப்பிட்டு பார்த்துருக்குறவங்களுக்கு இதோடைய ருசி தெரியும். சாப்பிட்டு பார்க்காதவங்க செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் இந்த சாப்பாடு தான். நாளைக்கு ஒரு நல்ல ரசத்தில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.